எனக்கு எடுத்திருக்கேன், என் பையனுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். தூத்துக்குடி போனாலும் அங்கேயும் விலை ஒன்று தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்குது, சர்வீஸ் நல்லா இருக்குது.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
அதே மாதிரி ஒரு சின்ன தயாரிப்பாளர்கள் இவ்வளோ அருமையான சாங் பார்த்தேன், ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. ஏன்னா நானும் ஒரு தயாரிப்பாளராக பேசுகிறேன் இந்த சபையில். ஏன்னா எல்லோரும் மியூசிக் டேரக்டராக தெரியும், நான் ஒரு ப்ரொடியூசர்ன்றது நிறைய பேர் அதுதான் அதிகமாக தெரியும், மியூசிக் டேரக்டர் கம்மியாக தெரியும். அதனால் போன படத்தில் எனக்கு அவன் தான் வில்லன் மிஸ்டர் யாசர். கடைசி தோட்டா கேள்விப்பட்டிருப்பீங்க, ராதா ரவி சார் நடிச்சது. ஆனால் அவன் தான் இப்போ அடுத்த படத்துலையும் அவன் தான் பண்ணிட்டு இருக்கான். அதனால் அந்த போயிட்டுருக்கு. அதனால் எக்ஸலண்ட் சாங். மியூசிக் டேரக்டர் எங்கே இருக்கார்? சூப்பர், நல்ல ப்ரோக்ராமிங் இருக்குது, கீபோர்ட் சீக்வன்ஸ் நல்லா இருக்குது. அதே மாதிரி ஹீரோயிங்காக இருக்கட்டும், ஹீரோ ரொம்ப ஹீரோ ஹைட்டாக இருக்கார். அதனால் மேடம் நல்லா எக்ஸலண்ட்டாக சாங்ஸ் நல்லா இருக்குது. டைரக்டர் சார் ரொம்ப நல்லா இருந்தது, பிக்சரைசேஷன் ரொம்ப நல்லா இருந்தது, கேமராமேன், அது மாதிரி தயாரிப்பு. ஏன்னா இன்றைக்கி படம் எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு 3 படம் முடிச்சு இப்போ 4வது படம் தயாரிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு படம் தயாரித்து வெளியில் கொண்டு வந்து அது எப்படி சேர்க்குறதுன்றது இன்றைக்கி ஆடியன்ஸ் கிட்ட ஒரு பெரிய சவாலாக இருக்குது. அதனால் ஒரு சின்ன படத்துக்கு நான் வந்து இந்த மேடையில் வந்து உங்கள் எல்லோரும் கௌரவிச்சதுக்காக ரொம்ப சந்தோஷப்படுறேன். மேலும் எங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும்னு சொல்லி, ஏன்னா விஜய் முரளி என்ன சொன்ன உடனே சின்ன படம்னாரு, சின்ன படத்துக்கு நான் மெயினாக வருவேன். அதனால் சொல்லி நானே வந்து கன்ஃபார்மாக வரேன்னு சொல்லி இவங்க எல்லாருக்கும் மரியாதை பண்ணதில் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, பெருமையாகவும் இருக்குது. Thank you Vijay Murali அண்ணன். அப்புறம் என்னோட பிஆர்ஓ, எங்களோட பேனர் எல்லாத்துக்கும் அவர் சத்யானந்த் தான் பிஆர்ஓ எங்கள் படம் நிர்வாகத்துக்கு. அதனால் அவரும் அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்து, மேலும் இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் அனைத்துக்கும் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், இந்த மாதிரி படத்துக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறையா பண்ணிட்டுருக்கீங்க, அதனால் நிறையா பண்ணுங்கள். தேட்டர்ஸ்க்கு வர வைக்கிறது உங்களால் தான் முடியும். அதனால் பாசிட்டிவ் ரைட்டிங்ஸ்க்காக நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கோம். ஏன்னா எல்லா படத்துலையும் ஒரு சின்ன சின்ன கருத்துக்கள் முன்ன பின்ன இருக்கும். பட் பாசிட்டிவ் திங்ஸை நீங்கள் வந்து ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட விடைபெறுது. ரொம்ப நன்றி. Thank you very much.
என்னோட பேர் பாலாஹாசன். நான் அதுக்கு முன்னாடி அசுரன், ஜெய்பீம், அப்புறம் விடுதலை அந்த மாதிரி சில படங்களை நடிச்சிருக்கேன். இந்த சுப்பன் படத்தில் ஒரு லீட் ரோல் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாய்ப்பு கொடுத்த டேரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் என்னோட நன்றி. எங்கள் அழைப்பை ஏற்று வந்த ப்ரெஸ் அண்ட் மீடியா மற்ற எல்லாருக்கும் thank you. படத்தில் கூட வேலை பார்த்த ஆர்டிஸ்ட் அப்புறம் மற்ற டெக்னீஷியன் எல்லாருக்குமே thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த சாயங்கால நேரத்தில் இந்த அரங்கம் நிறைய பேர் இல்லைனாலும் எங்களுடைய அழைப்பை ஏற்று இவ்வளோ பேர் வந்ததுக்கு ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி, சந்தோஷம். மேடையில் என் கூட உட்கார்ந்துருக்கக்கூடிய என்னுடைய தொழிலில் சீனியர் ஆகட்டும், சக நண்பர்களாகட்டும், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள்.
குகணேசன் சார்கிட்டேருந்து, இயக்குனர் இந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட எனக்கு ஒரு கால் வந்திருந்தது. இந்த மாதிரி ஒரு படத்தில் இந்த மாதிரி ஒரு லீட் ரோல் இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஒன் ஆஃப் the lead, ஒரு சின்ன போர்ஷனுக்கு நீங்கள் ஒரு லீடாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அப்போ எனக்கு கேட்ட உடனே என்ன தோணுச்சு அப்படின்னா, நான் வந்து ஆல்ரெடி டெலிவிஷனில் வந்து அவங்க சொன்ன சீன்ஸ்க்கு நான் ஆப்போசிட்டாக நடிச்சிட்ருக்கேன். நான் வந்து ரொம்ப ஃபன்னாகவும் காமெடியாகவும் என்டர்டெய்னராகவும் இப்போ டெலிவிஷனில் நடிச்சிட்டு வந்துட்டுருக்கேன். இது எப்படி தான் நமக்கு சூட்டபுளாக இருக்கும், இது ரொம்ப சீரியஸாக இருக்கே, சரி சூட்டபுளாக இருக்குமா அப்படின்னு எனக்கே ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க எல்லோரும் கொடுத்த அந்த சப்போர்ட்லேயும் அந்த ஆதரவுலையும் கொடுத்த தன்னம்பிக்கையிலையும் இதை நானே பண்ணி முடிச்சிருக்கேன்றது எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக, பெருமையாக, சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி இன்னும் நிறைய பண்ணுவேன். இது சின்ன படம் பெரிய படம், இந்த படம் ஜெயிக்குது தோக்குது இதெல்லாம் தாண்டி எங்கள் 100 பேருக்கு மேலே, 150 200 பேருக்கு மேலே இந்த சின்ன தயாரிப்பாளர் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய வேலை கொடுத்துருக்காரு. இதனால் 100லேருந்து 200 குடும்பங்களுக்கு வந்து வரவு வந்திருக்கு. ஸோ இதே மாதிரி இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் வெளியில் கொண்டு போய் சேர்த்து எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா இது மாதிரி இன்னும் நிறைய பேர் வருவாங்க. சினிமா என்றைக்குமே வாழும். ஸோ எப்பயும் போல் உங்களுடைய ஆதரவையும் சப்போர்ட்டையும் கொடுத்து எங்களை வாழ்த்தி வழி அனுப்பணும்னு அன்புடன் கேட்டுக்கிறேன்.
வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்த எல்லா மீடியாவுக்கும் எல்லாருக்கும் நன்றி. அண்ட் இந்த வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சார் குஹன் சாருக்கும் ப்ரொடியூசர் சாருக்கும் ஃபஸ்ட் thanks lot. இந்த படத்தில் நான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் அண்ட் சின்ன சின்ன பிட் சாங்ஸ் மட்டும் பண்ணியிருக்கு. அண்டு எல்லாமே நல்லா வந்திருக்கு. அண்டு நீங்கள் எல்லோரும் பார்த்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Hi, I'm Jayakrishnan. இந்த படத்தோட எடிட்டர். ஃபஸ்ட்டு குஹன் சாரை சந்தித்து இந்த படம் அதான். ஓகேயா? ஓகே. அதான் இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் முத்து மூலம் தான் நான் குஹன் சாரை ஃபஸ்ட்டு சந்தித்து இந்த படத்துக்கு ஆரம்பிச்சிருக்கு. நான் actually basically from Kerala, set in Chennai. இப்போ ரீசெண்டாக நான் ஒரு படம் ப்ரைவேட்னு പറഞ്ഞ ஒரு மலையாளம் மூவி ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து இப்போ குஹன் சாரோட இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. இப்போ ஆக்சுவலி குஹன் சாரோட சப்போர்ட்டும் இதுதான் இந்த படத்துக்கு. இப்போ நீங்கள் பார்த்த சாங்ஸும் ட்ரெய்லர் எல்லாமே அதுக்கு வாய்ப்பு அந்த குஹன் சாருக்கும் ப்ரொடியூசர் அன் சாருக்கும் நன்றி. கூட ஒர்க் பண்ண எல்லாருக்குமே நன்றி. Thank you.
Okay, hi, வந்திருக்க எல்லா ப்ரெஸ் மீடியாஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks. And director sir and producer sir, thank you so much for giving me the opportunity. And co artist எல்லாருக்குமே ரொம்பவே thanks. Because ஏன்னா ரொம்பவே பாசிட்டிவாக சப்போர்ட்டிவாக கூட ஆக்ட் பண்ணாங்க, கோஆப்ரேட் பண்ணாங்க. அண்ட் நீங்களும் படம் ட்ரைலர் பார்த்துருப்பீங்க, சாங்ஸும் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். சாரி, லேட்டாக சொல்கிறேன். ஷார்மிஷா.
வந்திருக்க பத்திரிக்கை நண்பர்கள் அனைவருக்கும் பார்க்குறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நடிகர் சூரஜ்குமார்னு சொன்னாங்க, அது நடந்ததே ஒரு ஆக்சிடெண்ட் தான். So I am very happy.
இந்த சாங் பார்த்துருப்பீங்க, அதில் மாப்பிள்ளையாக வந்திருந்தேன். அதுக்கு வாய்ப்பு கொடுத்த குகன் சார் அண்ட் ப்ரொடியூசருக்கு ரொம்ப நன்றி. ஆக்சுவலி நான் யதார்த்தமாக என்னோடய தம்பியை பார்க்க போன கேப்பில் அவங்க ஒரு ஆள் தேடிட்டு இருந்திருக்காங்க, மாப்பிள்ளை கெட்டப்பில் யாராவது பார்க்கலான்னு. ஸோ மிதுன் சக்கரவர்த்தி நம்ம தம்பி தான் இருந்துட்டு சூரஜ் என்னை ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. மிதுனுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் அது எங்கே கொண்டு வந்து விட்டுருக்குன்னா, சூன் நானும் ஒரு பெரிய படத்தில் கமெண்ட்டாக இருக்கேன். ஸோ ஒரு ஆக்சிடெண்ட்டான ஒரு விஷயம் நம்பிக்கை வச்சு அதில் நம்ம பயணிச்சோன்னா கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் அடையலாம். இந்த இருக்கிற ஒரு நாள் நான் இவங்க செட்டில் இருந்தேன். So I seen all their dedication right from Gayathri. அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு நடித்ததை கூட இருந்து பார்த்தேன். அண்ட் ஆல் ஆஃப் தெம், பாலஹாசனாக இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. சுப்பன் ஒரு சமூக நீதியை பேசுகிற படம், பெண்கள் சேஃப்டியை பற்றி பேசுகிற படம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் தேட்டர்ஸ்லேயே பாருங்கள். Definitely it be sure success. Thank you.
வணக்கம், என் பேர் மிதுன் சக்கரவர்த்தி. இந்த படத்தில் ஒரு ஷூட்டிங்க்கு முன்னாடி ஒரு 2 டேஸ் முன்னாடி தான் நான் கமிட் ஆனேன்னு நினைக்கிறேன். ஒரு கார் சர்வீஸ்க்காண்டி நான் மதுரை போயிருந்தேன். அப்பா கால் பண்ணுறாங்க, டேரக்டர் சாரை போய் பார்த்துட்டு வர சொல்லி. நானும் கேஷுவலாக போய் பார்த்து வரேன். நான் ஒரு 2 டேஸில் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறோம் மிதுன். நான் செமஸ்டர் லீவில் இருந்தேன் மதுரையில், நான் சென்னையில் படிக்கிறேன். அப்படி ஸ்டார்ட் ஆன ப்ராஜெக்ட் தான் இது. ஆனால் ஆஃப்டர் the commitments இந்த ஃபிலிம் எல்லோரும் ஒரு ஃப்ரெண்ட்லியாக, ஒரு பிரதராக, கோ ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், டேரக்டராக இருக்கட்டும், ப்ரொடியூசர் சாராக இருக்கட்டும், சூப்பராக ட்ரீட் பண்ணாங்க. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சு எனக்கு இந்த மூவியில். Thanks to everyone. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ என் பேர் தான் சிவானி. ஸோ நான் பேசிக்காக ப்ரைவேட் பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். பட் then பாடணுன்றது என்னோட ரொம்ப நீண்ட நாள் கனவு. அண்ட் அது எனக்கு ஃபைனலி நிறைவேறிடுச்சு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக இறைவனுக்கு நன்றி. Guhan sir, thank you so much for that. And I would love to thank my parents. Thank you so much.
பார்த்ததும் கண்ணுல நின்னா, ஒரு பார்வையில் என்ன கொன்னா, 18 வருஷம் பொத்தி வளர்த்த என் மனச பறிச்சானே. காத்துல என்னமோ சொன்னா, நான் கேட்டது கனவுன்னு போனா, அவன் கூட நடக்கிற நிழ கூட ரசிக்க வச்சானே. அவன் குட்டி மீச மேல ஆசை வச்சேன் ஆசை வச்சேன், அவன் கூட ஓட்டி பேச ஏக்கம் மேல ஏக்கம் வச்சேன்.
Good evening. எல்லாருக்கும் வணக்கம். And first of all, thank you so much for better opportunity with this movie. And special thanks to director sir and producer sir and this movie teams.
இந்த மூவியில் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்த வினோத் அங்கிளுக்கு ரொம்ப thanks. அவங்க இங்கே இல்லை. Thank you uncle. And special thanks to director sir for இந்த மூவியில் சான்ஸ் மட்டும் இல்லை, நல்ல ஒரு சப்போர்ட்டும் தந்தது. ரொம்ப thanks. And நீங்கள் எல்லாரும் இந்த மூவி கண்டிப்பாக பார்க்கணும், பார்த்து சப்போர்ட் பண்ணணும். Thank you.
எல்லாத்துக்கும் வணக்கம். சுப்பன் ரொம்ப நல்லா வந்திருக்கு. டைரக்டர் சார் வந்து நெகட்டிவ்ல நிறைய பண்ணியிருக்கேன். பட் இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஸோ அந்த அளவுக்கு என்னை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி சார். அப்புறம் ப்ரொடியூசர், ரெண்டே வார்த்தை தான். மதுரையில் சாப்பாடு ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஆனால் எங்களுக்கு வந்து டெய்லி எனக்கும் பாலஹாசனுக்கும் கார் கொடுத்து ஒரு அமௌண்ட்டு கொடுத்து டெய்லி நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி எந்த ப்ரொடியூசரையும் நான் பார்த்ததில்லை. அவ்வளோ நல்ல மனசு. எல்லாரையும் கூட இருக்கிறவங்களும் எல்லாம் எல்லாத்தையும் கேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ ஒரு ஆர்டிஸ்ட் மாதிரி பார்க்காம ஒரு தம்பி மாதிரி பார்த்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அவர் மனசுக்கு ஏற்ற மாதிரி இந்த படம் ரொம்ப நல்லா வரணும். அப்புறம் என் கூட நடித்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மீடியா நீங்கள் தான் இந்த படத்தை கொண்டு போய் எல்லாத்துக்கிட்டையும் சேர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ சாங் சூப்பராக வந்திருக்கு, சாங் சூப்பராக வந்திருக்குன்னு எல்லாரும் சொல்லவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சாங்கை ஒரு நாளில் நாங்கள் எடுத்தோன்றது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், எப்படி எடுத்தோன்றதும் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அண்டு எனக்கு ட்ரெய்லரில் ரொம்ப பிடிச்சிருந்த விஷயம் என்னென்னா, யூஸ்வலி இந்த மேல் ஸ்லாப்புக்கு தான் ஒரு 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 கம்பீரம் இது இருக்கும். அந்த மேல் ஸ்லாப்புக்கு ஃபாலோயிங்காக நான் என் ஃப்ரெண்டுக்கு கொடுக்குற ஒரு ஸ்லாப் அங்கே வந்திருக்கு. அப்பா சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ட்ரெய்லரில். அண்ட் மாப்பிள்ளை like super super, like பார்க்கும்போதே எனக்கு ஏற்ற மாப்பிள்ளை கரெக்ட் அப்படின்னு ஃபீல், ஒரு ஒரு பொண்ணும் ஃபீல் பண்ணுற அளவுக்கு அழகாக இருக்கீங்க ஸ்க்ரீனில். ஸோ அவரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணார் ஆக்சுவலாக. And to the entire team, நாங்கள் எல்லாரும் என்ன சொல்கிறது, காலையில் பாலா சார் எங்களோட இபி, காலையில் வண்டியில் ஏறி ஷூட் ஸ்பாட்டுக்கு போயிட்டு இருப்போம். ஃபோன் எடுப்பார், ஹலோ அப்படியா சரி ஓகே, அப்படியே வண்டி திரும்பும், வேற எங்கேயோ போகும், ஒரு பிரச்சனை அங்கே சால்வ் ஆகும், ரிட்டர்ன் இப்படி போயிட்டு இருப்போம், அப்படியா இதோ ஹீரோயினை இறக்கி விட்டுட்டு வரேன். அவ்வளோ கூலாக ஹேண்டில் பண்ண ஒரு பர்சனை நானே ஷூட்ஸ் முடிச்சுட்டு கிளம்பும்போது, சார் வாழ்க்கையில் உங்களுக்கு கோவம் வருமா, கோச்சிக்கிட்டு என்ன பண்றது, அப்படியாப்பா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிட வேண்டியதுதான். இந்த ஒரு அவர் வந்து ரொம்ப ஷார்ட்டாக பேசிட்டு போயிட்டாரு. பட் அதுதான் சொல்றேன், மேபி மைக்ல உங்களுக்கு தெரியல, but my God his patience, the way அவர் ஒரு ஒரு பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்ணாரு, ரொம்ப பார்க்கறதுக்கு ஏன்னோ டீம்ல குணேஷன் சார் சொல்லவே வேணாம். ஒரு ஷாட் போயிட்டு இருக்கும்போது அவரோட மனசுல அடுத்த ஷாட்ல என்னெல்லாம் வேணும்ன்றது அவர் பிளான் பண்ணி இந்த ஷார்ட் கட் பிளேபேக் பார்த்துட்டு இருக்கும்போது இப்படி கூப்பிட்டு அசிஸ்டன்ஸ் கிட்ட சொல்லிடுவாரு, அடுத்த சீன் இப்படி வரப்போகிறது, இது வேணும் இது வேணும் இது வேணும், போய் ப்ரிப்பேர் பண்ண, நான் இதை முடிச்சுட்டு வரேன். ஸோ பேரலாக ஒரே டைம்ல ரெண்டு இடத்துல இருக்காரு. இந்த அளவுக்கு டேலண்டட் ஒரு டீமோட நான் ஒர்க் பண்ணேன்றது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. அண்ட் அதோட ரிசல்ட் தான் அந்த சாங்.
சிங்கிள் டேல மார்னிங் ஒரு 11க்கு ஆரம்பித்து நைட்டு 2க்குள்ளே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு அவுட்புட் வந்திருக்கு. பார்க்க எனக்கு இங்கே சிங்கரோட கண் கலங்குது, பக்கத்தில் உட்காந்துருக்கிற ஆக்டரோட கண்ணும் கலங்குது. ரெண்டு பேரும் எப்படி பார்த்துக்கிறோம், கண் கலங்குது இல்லை? ஆமாம், சூப்பராக இருக்குது. So we are so happy. And முக்கியமாக இந்த படத்தில் அட்லீஸ்ட் நான் நடித்த என்னோட ரோல் பற்றி சொல்லணுன்னா, சோஷியல் மீடியா இன்னைக்கு வந்து சும்மா பாத்ரூமில் உட்காந்து கூட ரீல்ஸை தான் நம்ம தட்டுவோம், எல்லாரும் பண்ணுவோம், நோ சொல்லாதீங்க. எல்லாரும் பாத்ரூமில் உட்காந்து இந்த தட்டுற ரீல்ஸால் எவ்வளோ பிரச்சனை வருது. ஒரு சோஷியல் மீடியாவில் ஹாய் அப்படின்னு ஒரு டிஎம் வருதுல எவ்வளோ பிரச்சனை வருது. அந்த ஒரு விஷயத்த ரொம்ப நல்லா போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கிற யூத்துக்கு கனெக்ட் ஆகும். Because நம்ம எல்லாருமே அதில் இருக்கோம். ஸோ அந்த ரோல் எனக்கு பண்ண கிடைச்சதுலேயும் ரொம்ப ரொம்ப thanks. கரெக்டாக அந்த ஒரு ரோலுக்கு என்ன சூஸ் பண்ணதுக்கு. It is all in all ஒரு பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்தில். ஸோ நல்லா வந்திருக்கு, கனெக்டிங்கான நிறைய விஷயங்களும் இருக்குது. அண்ட் நீங்கள் ஆஸ் யூஷுவல் என்னோட நிறைய படங்களுக்கு ப்ரெஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த படத்துக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். So thank you, thank you, thank you.
தேதியே நடத்த வேண்டிய ஒரு ப்ரெஸ் மீட்டு அன்றைக்கி அவரும் கூட இருந்தார். அன்றைக்கி கார்த்திக் பிஆர்ஓ காலையில் அந்த டைம் வச்சுருந்தேன், எனக்கு பூஜை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், அதெல்லாம் விட்டு கொடுங்கன்னாரு. அப்போ கூட ஒரு நிதானமாக சரி சார் நான் ப்ரொடியூசர்கிட்ட பேசிட்டு வேற ஒரு டேட்டில் வச்சுக்கலான்னு சொல்லிவிட்டு நான் யூனியனில் டைம் வாங்கி பண்ணதை இன்னொரு பிஆர்ஓ கேட்டான்னு விட்டு கொடுத்து இன்றைக்கி ஈவினிங் பண்ணார். இன்றைக்கி நாள் நல்லா இருக்குது சார் பண்ணலான்னு பண்ணார். ஆக்சுவலாக வந்து நீங்கள் நிறைய ஆடியோ ஃபங்க்ஷன், பூஜை, ப்ரெஸ் மீட்லாம் ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம், நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு விஐபி கிடையாது இந்த படத்துக்கு. ஏன்னா இவங்க எல்லாமே என்டையர் புதுசு மாதிரி தான். குகன் ஒருத்தர் தான் வந்து 4 படம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் கதாநாயகி ஹேமா வந்து நிறைய படம் பண்ணியிருக்காங்க. நான் ஒர்க் பண்ண படத்தில் மேக்ஸிமம் அந்த மாதிரி தான் கதாநாயகி. அது ஒரு சென்டிமெண்ட்டாக ஓடிட்டுருக்கு. ஸோ இந்த படத்தில் இந்த புதுமுகமாக வந்து அறிமுகமாகி இருக்கிற அத்தனை பேருக்குமே நீங்கள் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி சிறு முதலீட்டு படங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாதான் இந்த இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும். நான் நிறையா தடவை நிறைய மீட்டிங்கில் சொல்லியிருக்கேன், நீங்கள் பெரிய கமர்ஷியல் ஹீரோ படங்களுக்கு வந்து பண்ணுற பப்ளிசிட்டி பெருசு கிடையாது, ரசிகர் மன்றம் கொண்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி படங்களை வந்து நீங்கள் ஒரு ஸ்பெஷல் கேர் எடுக்கணும். அதில் நல்ல படமாக தான் அவங்க பண்ணுறாங்க. இது வரைக்கும் அவரோட படம் எல்லாமே 4 படமுமே நல்ல படம் தான், எல்லாமே பேசுதலுக்குரிய படமாக தான் இருந்தது குகன் டைரக்ட் பண்ண படம் எல்லாமே. ஏன்னா இல்லைன்னா ராமநாராயண் சார்ட்ட இருந்தால் ஒரு வாழ்த்து வாங்க முடியாது. அப்பயே ஒரு வாழ்த்துனாருன்னா பார்த்துங்க. அவர் அதாவது அவர் ஆக்சுவலாக வந்து அந்த படம் வந்து ஒரு விஐபியாவோ ஏதோ கலந்துக்கிற ஐடியாவே இல்லை ராமநாராயண் சார்.
ஆனால் அப்போ இந்த எடிட்டிங்கில் இங்கெல்லாம் வந்து ஒரு எப்பயுமே ஒரு படத்தோட ரிசல்ட்டு எடிட்டிங்லேருந்து வெளியில் போகும். அப்போ மதுரை டு தேனின்னு ஒரு பையன் படம் பண்ணியிருக்கிறான்னா நல்லா இருக்குதாமே, ஒரு டாக் வந்துச்சு அப்படின்னாரு. ஆமாம் சார், நான் இன்றைக்கி ஈவினிங் ஆடியோ ஃபங்க்ஷன் சார் போகிறோன்னே. சரி நானும் வரேன்ட்டு வந்தார். குகன் சாருக்கு அன்றைக்கி ஆச்சரியம், ஒரு தலைவர் வந்து விரும்பி வந்திருக்கிறாருன்னு. அதெல்லாம் வந்து அப்போ அந்த அளவுக்கு டாக்கு வந்து ஒருத்தர் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாருன்னா அது வந்து அவரோட பொறுமைக்கும் நிதானத்துக்கும் கொண்ட நோக்கத்துக்குள்ள ஒரு வெற்றியாக தான் அதை எடுத்துக்கணும். இப்போ நானே பேசிட்டு இருந்தால் நல்லா இருக்காது, ஏன்னா நான் யூனிட்டை சேர்ந்தவன். நீங்கள் இந்த பக்கம் யாராவது கேள்வி கேட்டிங்கன்னா அவர் வந்து பதில் சொல்கிறாரு. ஆனால் அந்த கேள்விங்கிறது இந்த 3 நாளைக்கு முன்னாடி நடந்த இன்சிடெண்ட் மாதிரி இல்லாமல், ஏன்னா அது உங்கள் ஆமாம் அது மாதிரி இல்லாமல், ஏன்னா நடிகர், அதாவது சினிமா நடிகர் நடிகைகளும் என்னென்னா நம்மளில் ஒரு அங்கம்தான். நம்ம ஏதாவது ஒன்றும் இல்லை, இந்த ஷார்ட்ஸுன்னு ஒன்று போடுறீங்க, நடந்து போகிறது, நிற்கிறது, ஒரு ஒரு அருவருப்பானதெல்லாம் போட்டு விட்டுறீங்க. அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, அவங்களோட சுற்றம், இப்போ அண்ணன் தம்பி எல்லாம் ஸ்கூலில் காலேஜில் படிக்கிறவங்க இருக்கிறாங்க, அவங்களும் மார்க்கெட்டுக்கு போயிட்டு எல்லாம் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டுருக்குறாங்க. அந்த மாதிரி அவங்கள ஊனப்படுத்தாமல் காயப்படுத்தாமல் நீங்கள் அதெல்லாம் வந்து நீங்களும் அவங்க கூட ஒரு உடன் பிறந்த சகோதரர் மாதிரி இருந்து இந்த படத்தை வந்து அவங்களுக்காண்டி ஒரு சப்போர்ட் பண்ணி பண்ணிங்கன்னா அது இந்த நீங்கள் இந்த வருஷத்தில் செய்கிற மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக இருக்கும்னு சொல்லி விரும்பி வேண்டி கேட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் கேட்கலாம்.